அன்பர்களே, ஜூன் 1ஆம் தேதி சனிக்கிழமை. இன்றைய தினம் நாம் கோழி குத்தி வானமுட்டி பெருமாள் திருக்கோவிலுக்கு செல்கிறோம். மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறையிலிருந்து 6 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள கோழிகுத்தியில் இத்திருக்கோவில் உள்ளது. குடகுமலை சாரலில் தொழுநோயால் பாதிக்கப்பட்டு வேதனைப்பட்டு கொண்டிருந்தான் ஒருவன். பல மருத்துவர்கள் முயன்றும் அவனது நோயை குணப்படுத்த முடியவில்லை. அதனால் அந்நோயாளி மனம் போன போக்கில் நடக்கத் தொடங்கினான். ஒரு நாள் அவனது காதுகளில் தெய்வீக வீணை ஓசை கேட்டது. ஓசை வந்த திசையை நோக்கி நடந்தான். அங்கே ஒரு முனிவர் வீணை வாசித்துக் கொண்டிருந்தார். அவர் வேறு யாருமல்ல, நாரதர். அவரை தொழுநோய் பிடித்தவன் வணங்கி நின்றான். இளம் வயதில் காடுகளில் பதுங்கியிருந்து வழிப்போக்கர்களை வழிமறித்து கொலை செய்து கொள்ளையடித்து வாழ்ந்ததின் விளைவாக உனக்கு இந்த வியாதி என தொழுநோயாளியிடம் நாரதர் கூறினார். அவனுக்கு மனமிறங்கிய நாரதர் அவனுக்கு ஒரு மந்திரத்தை உபதேசித்தார். அதனை தினந்தோறும் ஜபிக்கும்படி கூறினார். நோயாளியும் அப்படியே செய்து வந்தான். ஒரு நாள் அசரீரி, உனக்கு கடுமையான தோஷம் உள்ளது, அது நீங்கிட காவிரிக்கரையில் காணப்படும் ஆலய திருக்குறங்களிலெல்லாம் நீராடி வா. எந்த தீர்த்தத்தில் உன் நோய் குணமாகிறதோ அங்கே நீ பாப விமோசனம் அடைந்து முக்தி பெறுவாய் என்றது. மனமகிழ்ந்த அவன் தன் பயணத்தை தொடர்ந்தான். காவிரி கரையில் உள்ள ஆலயங்களுக்கெல்லாம் சென்று அங்கிருந்த திருக்குளங்களில் நீராடினான். அதன் ஒரு கட்டமாக மூவலூருக்கு வந்து அங்கு அருள் பாலிக்கும் மாணிக்க சகாயேஸ்வரரை மனமுருக வணங்கி நின்றான். அப்போது, பக்தா, உனது துயர் நீங்கும் காலம் வந்துவிட்டது. வடக்கே சற்று தொலைவில் ஒரு திருக்குளம் தென்படும். அதில் நீராடினால் உன்னை பற்றியிருக்கும் பிணிகள் யாவும் நீங்கும் என்று ஒலித்தது. அதன்படியே அவனும் அங்கு சென்று நீராட பிணி நீங்கியது. பொன்னிறம் கொண்டவனாய் மாறினான். தன்னை குணப்படுத்திய இறைவனுக்கு நன்றி கூற வடதிசை நோக்கி புறப்பட்டான். ஓரிடத்தில் ஒரு பெரிய அத்தி மரம் இருந்தது. அம்மரத்தில் சங்கு, சக்கரம், கதை, அபயகஸ்தம் தாங்கி பெருமாள் காட்சியளித்தார். அவரது மார்பில் ஒளிப்புழம்பு விண்ணும் மண்ணும் நிரம்ப நின்றது.
பக்தா, பொன்னி நதியில் நீராடி நோயிலிருந்து விடுபட்ட உன்னை இனி பிப்பிலர் என அழைப்பர். நீ நீராடிய தீர்த்தம் இனி பிப்பில மகரிஷி தீர்த்தம் என அழைக்கப்படும். இந்த காவிரி தீர்த்த கட்டத்தில் நீராடுவோர்களின் பிறவிப்பிணி, மெய்ப்பிணி, பாவப்பிணி அனைத்தும் நீங்கும் என மறைந்தார். பிப்பில மகரிஷியின் கோடி ஹத்தி தோஷங்களையும் நீக்கிய தலம் கோடிஹத்தி என்று பெயர் பெற்று தற்போது கோழி குத்தி என விளங்குகிறது. பெருமாளும் வானமுட்டி பெருமாள் எனப்படுகிறார். தஞ்சை சரபோஜி மன்னரின் யுக்த தோஷம் இந்த பெருமான் அருளால் நீங்கியது. அதனால் அம்மன்னர் அதே அத்தி மரத்தில் 14 அடி உயரத்தில் பெருமாள் சிலையாக வடித்து அவரையே மூலவராக்கி ஆலயம் எழுப்பினார். 1200 ஆண்டுகள் பழமையானது இக்கோவில். கிழக்கு நோக்கி ஆலயம். ராஜகோபுரம் கடந்து உள்ளே சென்றால் பலிபீடம், கொடிமரம், கருடாழ்வார் சன்னதி உள்ளன. கருவறையில் 14 அடி உயரத்தில் உள்ள அத்திவரதர் வலது மார்பில் தாயார் தயாலட்சுமி உள்ளார். இடதுபுறம் பூமாதேவி உள்ளார். பெரிய அத்தி மரமே பெருமாளாக மாறியிருப்பதால் மரத்தின் வேரே திருவடிகளை தாங்கி நிற்பது இங்கு சிறப்பு. மூலவருக்கு எவ்வித அபிஷேகமும் கிடையாது. சாம்பிராணி காப்பு மட்டுமே சாத்தப்படுகிறது. இவரை வேண்டினால் பிதுர் தோஷம், பிரம்மஹத்தி தோஷம், சனி தோஷம் உள்ளிட்ட தோஷங்கள் விலகும். இங்கு சப்தஸ்வர ஆஞ்சநேயர் உள்ளார். இவரை தட்டினால் 7 ஸ்வரங்களையும் நாம் கேட்கலாம். வைகுண்ட ஏகாதேசி இங்கு சிறப்பு விழா. தை மாதம் பெருந்திருவிழா நடைபெறுகிறது. கிரகதோஷம் நீங்கிட இங்கு பிரார்த்தனைகள் செய்கின்றனர். மேலும் ராமானுஜர், விஸ்வக்சேனர், விநாயகர், சக்கரத்தாழ்வார், யோக நரசிம்மர், நர்த்தன கிருஷ்ணர் சன்னதிகளும் உள்ளன. வளமான வாழ்வருளும் கோழிகுத்தி வானமுட்டி பெருமாளை வணங்கி பேரருள் பெறுவோமாக. ஓம் நமோ நாராயணாய.